Welcome viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அஃபோர்டபுள் ரேட்டில் soft silk sarees. இது எல்லாமே ஒரே soft silk, கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு ஒரு peacock green colour combination, contrast pallu and blouse. Plain blouse வரும், கான்ட்ராஸ்ட் கலர் எல்லாத்துக்குமே. காப்பர் ஜரி எல்லா சாரிலையுமே. ஒரு அழகான கலர் காம்பினேஷன், மஸ்டர்ட்க்கு பீகாக் கிரீன். இதெல்லாமே five double nine, shipping charges அடிஷ்னலாக வரும். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வீடியோக்கு மேலேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த சாரீஸ் எந்த சாரீஸ் வேணுங்கிறத ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு bottle green colour, bottle green கலருக்கு ஒரு குங்கும கலர் காம்பினேஷன். சூப்பர் டிசைனில் பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி காப்பர் ஜரி, பாக்ஸ் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஆஷ் கலர், நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர், அதுக்கு dark purple colour combination, super colour, அழகான ஒரு ஃபேன்சி புட்டா designs, contrast pallu and blouse. இந்த எல்லாமே ஒரு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெகுலர் வாஷ்க்கு நல்லா இருக்கும், ஒன்றும் ஆகாது சாரி. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். கலர் காம்பினேஷன் பாத் பாருங்க, எல்லாமே super super selective colour combinations. அடுத்து ஒரு டார்க் வயலட் கலர், அதுக்கு அழகான ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி புட்டா வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த கலர் காம்பினேஷன் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி கேட்பாங்க, இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் வேணும் அப்படின்னு. ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன் இப்போ வந்திருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. காப்பர் ஜரி எல்லா சாரிக்கும் நல்லா அழகா இருக்கும். டார்க் கலருக்கு அதோட ரிஃப்ளெக்ஷன். அடுத்து ஒரு எமரல் கிரீன், அதுக்கு ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி ஒரு லைட் கலர், ரொம்ப அழகா இருக்கு கலர் காம்பினேஷன். ப்ளஸ் இதுக்கு அன்னம் டிசைன்ஸ்ல காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஒரு ரவுண்ட் புட்டா டிசைன் ஃப்ளவர் பேட்டர்ன்ல வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல ரொம்ப நீட்டா இருக்கும் பல்லு டிசைன், பார்க்க அழகா இருக்கு. கலர் பார்த்துக்கோங்க, பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கிரீன், இது கிரீன் ஷேட் காம்பினேஷனும் கிரீன் ஷேட் வரும். டார்க் பாட்டில் கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. டபுள் பாக்ஸ் டிசைன்ல காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸுங்கிறதுனால சாரி நல்லா ஃபில்லிங்காக தெரியும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல பல்லு டிசைன் ரொம்ப ஒரு ராயலா இருக்கும். டார்க் கிரீனுக்கு அந்த காப்பர் ஜரி எடுத்து கொடுக்கறதே ரொம்ப ஒரு அழகா இருக்கும். நல்ல ஒரு கிளிட்டரியான சாரி, டபுள் ஷேட் கலர். அடுத்து ஒரு டியூவல் பிங்க் கலர், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு மீடியம் சைஸ்ல ஃப்ளவர் பேட்டர்ன்ல அழகா புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. அதுக்கு பெரிய புட்டா யூஸ் பண்ணி பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும், fancy type. Contrast pallu and blouse. இது வார்ப்பு கோல்டு கலருங்கிறதுனால அந்த எல்லோ ஷேட், அந்த கோல்ட் டின் கிடைக்கும். ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர், நல்ல டார்க் கலர்.
அதுக்கு நல்ல ஒரு மெகந்தி கிரீன்ல காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் ப்ளூக்கு இந்த காப்பர் ஜரி ரொம்ப அழகா எடுத்து கொடுக்கும். ஒரு ரெண்டு மைல் வந்து கம்பைன் பண்ண மாதிரி ஒரு அழகான design. Contrast pallu and blouse. Blouse design sorry blouse plain பிளவுஸாக வரும். பல்லு டிசைன் பாருங்க, ஒரு நீட்டாக சிம்பிளாக இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். ரெகுலர் வேர்க்கெலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து சேம் பேட்டர்ன், முன்ன பார்த்த அதே பேட்டர்ன். கலர் பாருங்க, ஒரு நல்ல ஒரு டார்க் மெஜந்தா கலர், அதுக்கு ஒரு forest green colour combination. Contrast pallu and blouse. Copper zari மயில் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ரெக்ஸோனா கலர், அதுக்கு ஒரு சாண்டல் கலர் காம்பினேஷன். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்க, புட்டா டிசைன்ஸ்லாம் ரொம்ப நீட்டாக, ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். எதுவுமே மாட்டாது, உறுத்தாது. அழகான காம்பினேஷன் சாண்டில் கலர், நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாமே contrast colour pallu and blouse. Copper zari தான் எல்லா சாரிக்குமே. அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர். இங்கிலீஷ் கலருக்கு emerald green colour combination. Copper zari use பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபேன்சி கலர், நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Pallu design நீட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். எல்லாமே ஒரு ட்வின் ஷேட் கிடைக்கும். ஒரு ஷேடு ஒரு கலராகவும் ஒரு ஷேடு ஒரு கலராகவும் இருக்கும். அடுத்து ஒரு டார்க் யானை கலர். இது பிளாக் கலர் கிடையாது, நல்ல ஒரு கிரீன் ஷேடு கிடைக்கும். அது காப்பர் ஜரி நல்ல இந்த டார்க் கலருக்கு அழகாக எடுத்து கொடுக்குது. பாக்ஸ் டிசைன்ல ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைன்ல full and full flower pattern. Contrast pallu and blouse. நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இது கிரீன் ஷேடு, குங்கும கலர், அதுக்கு dark navy blue colour combination. இதுவும் பாருங்க, ஃப்ளவர் பேட்டர்ன் தான். இது வந்து புது பேட்டர்ன் நம்ம பார்க்குறது first. Contrast pallu and blouse. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங்கு. பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் சாரியோட கவுண்ட் பொறுத்து அடிஷ்னலாக வரும். கொரியர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணுறோம். இப்போ பார்க்குறது ஒரு லாவெண்டர் கலர், அதுக்கு dark navy blue colour combination. அன்னம் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கும், அழகா இருக்கும். பல்லு டிசைன் ரொம்ப ஒரு நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. Contrast pallu and blouse. Copper zari எல்லாமே borderless collection. Five double nine தான். ஸோ கொடுக்குற ப்ரைஸ்க்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர், அதுக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் காம்பினேஷன். இல்லை புட்டா டிசைன் நல்லா ஒரு கொஞ்சம் பெருசாக வரதுனால நல்லா சாரி ஃபில்லிங்காக தெரியும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது ஒரு ஃபேன்சி புட்டாஸ்.
அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு குங்கும கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு லீஃபி டிசைன்ல ஃபேன்சி புட்டா கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. நல்ல ஒரு சூப்பர் பல்லு, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. அடுத்தது ஒரு டார்க் பர்பிள் கலர், பர்பிள் கலருக்கு மஸ்டர்ட் கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு டபுள் கிரீன் கலர், அழகா இருக்கு சாரி கலர் காம்பினேஷன். பிளஸ் இந்த காப்பர் ஜரி ரொம்ப அழகா லுக் வைஸ் நல்லா இருக்கு. Contrast pallu and blouse, plain blouse வரும். கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலருக்கே ஆஷ் கலர் கொடுத்துருக்காங்க. இதுல பார்டர் வர இடத்துல ஒரு பெரிய புட்டா வரும். சாரி ஃபுல்லா இந்த குட்டி மேங்கோ புட்டா வரும். நல்ல ஒரு ஃபேன்சி டைப் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு சாண்டில் கலர், சாண்டில் கலருக்கு இங்கிலீஷ் கிரீன் கலர் காம்பினேஷன். இந்த கலர் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். லைட் கலர், இதுக்கு ரவுண்ட் புட்டா டிசைன் ஃப்ளவர் பேட்டர்ன்ல வருது. நல்ல ஒரு சூப்பர் பல்லு, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்லா ஷைனிங்கா இருக்கும் சாரி, எப்படி வீடியோல தெரியுதோ அதே மாதிரி. அடுத்து ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர், அதுக்கு ஒரு டபுள் பிங்க் கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு டைமண்ட் டிசைன்ல புட்டா டிசைன் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் பேட்டர்ன்ல பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு வயலட் கலர், இது வந்து purple mix violet, double shade கிடைக்கும். ரொம்ப ஒரு அழகான கலர். அதுக்கு ஒரு teal blue colour, teal blue colour combination கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு டைமண்ட் டிசைன்ல புட்டா டிசைன் சாரியோட பாடியில வரும். நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன் பிளஸ் மெட்டீரியலும் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஒரு எலிஃபென்ட் கிரீன் கலர், ஒரு நீட்டான புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. ரொம்ப கியூட்டா குட்டியா அழகா இருக்கும். அதுக்கு ஒரு silver grey colour combination, contrast pallu and blouse. Copper சரியில flower pattern கொடுத்துருக்காங்க பல்லு டிசைன்ல, ரொம்ப நல்லா இருக்கும். கலர் காம்பினேஷன் பாருங்க, ஒரு இங்கிலீஷ் பேட்டர்ன் பிளஸ் கிளிட்டரியான saree. Pink colour, onion pink colour, அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ஒரு super shade, English shade, tissue border வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. ஸோ பார்டர் சாரீஸும் இருக்கு, ஃபோட்டோஸ் இருக்கு எல்லா சாரிக்குமே. நீங்க கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். ப்ளூ கலர், ஒரு ஓசோன் ப்ளூ கலர், அதுக்கு ஒரு கிரே கலர் மாதிரி டபுள் ஷேடு. ரொம்ப ஒரு அழகான colour combination, English colour. Super round butta designs வந்திருக்கு. நல்ல ஃபேன்சி புட்டா, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர், நல்ல டார்க்காக இருக்கும். அதுக்கு ஒரு பிங்க் ஷேட் மாதிரி ஒரு டபுள் பிங்க் கலர், ரொம்ப அழகான காம்பினேஷன். டைமண்ட் டிசைனில் புட்டா டிசைன்ஸ் வருது. ரொம்ப ஒரு அழகான பல்லு டிசைன், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து மெரூன் கலர், நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர், அதுக்கு dark bottle green colour combination, சூப்பரான கலர் காம்பினேஷன். ப்ளஸ் ஒரு தாமரை பூ புட்டா டிசைன்ஸ் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் பல்லு டிசைனில் கொடி கொடியாக அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வருது, ரொம்ப நல்லா இருக்கும். அழகான கலர் காம்பினேஷன் ப்ளஸ் ஷைனிங்கான சாரீ, ட்வின் ஷேட் வரும் எல்லாத்துலேயுமே. நல்லா எல்லாமே டார்க் கலர்ஸ் மேக்ஸிமம் இருக்குது. ஸோ கேட்குறதும் டார்க் கலர்ஸ் தான் கேட்குறீங்க. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து டார்க் பாட்டில் கிரீன் கலர், அதுக்கு ஒரு டபுள் ஷேட்ல வர pink colour combination, magenta pink, contrast pallu and blouse. அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், ரொம்ப ஒரு அழகான கலர், கிளிட்டரி ஷேட்ல இருக்கும். அதுக்கு Rexona green colour combination, peacock green மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், ரொம்ப ஒரு நல்ல கலர். டபுள் பாக்ஸ் டிசைன்ல காப்பர் சரி ஆல் ஓவர் சாரி வரும். அடுத்து லைட் க்ரீம் கலர், அதுக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். இது அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர் காம்பினேஷன். டைமண்ட் டிசைன்ல புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக நிறைய வரும். ஸோ நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட் இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக இருக்கிற ஒரே price five double nine with shipping charges அடிஷ்னலாக வரும். அடுத்து ஒரு டபுள் பிங்க் கலர், அதுக்கு teal green colour combination, contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ ஒரு பாக்ஸ் டிசைன் மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் காப்பர் சரி யூஸ் பண்ணி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு super colour combination, elephant green, அதுக்கு ஒரு மஸ்டர்ட் கிரீன் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பர் கலர், ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டார்க் கலருக்கு காப்பர் சரி நல்லா அழகா இருக்கு. பிளஸ் பார்டர் வர இடத்துல பெரிய புட்டா டிசைன், சாரி ஃபுல்லாக இந்த குட்டி மேங்கோ புட்டா டிசைன்ஸ் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லாமே ஃபினிஷிங் ஆன சாரி ரெடியா இருக்கு. டசல் போட்டாச்சு. ஸோ உடனே ஷிப்பிங் கொடுத்துடலாம். அடுத்து ஒரு green shade, mustard green colour, இதுக்கு dark violet colour, purple mix violet, அதில் வர double colour, contrast pallu and blouse. நல்ல அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு ஒரு super peacock blue, double shade வரும். ரொம்ப நல்லா இருக்கு colour combination, contrast pallu and blouse. Colour பாருங்க, பிரைட்டா இருக்கும். ரொம்ப ஒரு மேட் லுக் சாரி, பார்க்க கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. ப்ளஸ் மெட்டீரியலுக்கு அழகா இருக்கு.
அடுத்து வயலட் கலர், அதுக்கு ஒரு Rexona green colour combination, contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு மின்ட் கிரீன் கலர், அதுக்கு கிரே ஷேட் மாதிரி, அது கிரீன் ஷேடும் இருக்கும். டபுள் ஷேடு வரும், கிரே ஷேடு ஒரு ஷேடு வரும், கிரீன் கலர் ஒரு ஷேடு வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. டைமண்ட் டிசைன்ல காப்பர் சாரி சாரியோட பாடியில கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் ஃப்ளவர் பேட்டர்ன்ல வருது. Grey colour, silver grey colour, நல்ல ஒரு ஷைனிங் சாரி. அதுக்கு ஒரு ஏலக்காய் கிரீன் மாதிரி ஒரு light colour, contrast pallu and blouse. Diamond டிசைன்ல புட்டா டிசைன் காப்பர் சாரியில கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன் ப்ளஸ் ஷைனிங்கான சாரி. அடுத்து mango yellow matte look saree, அதுக்கு அழகான கிரீன் கலர் காம்பினேஷன், வார்ப்பு கோல்டு கலர். ஸோ நல்லா இருக்கும் கலர் காம்பினேஷன். ப்ளஸ் வந்து ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் நல்லா நெருக்கமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ சாரியில நல்லா கவர் ஆயிருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லாமே பார்க்க பார்க்கறது எல்லாமே பார்டர்லெஸ் கலெக்ஷன். ஸோ நிறைய விசேஷங்கள் வருது. ரிட்டன் கிஃப்ட்டுக்கு, ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கறதுக்குலாம் நல்ல ஒரு சாரீஸு. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். டபுள் பிங்க் கலர், ரொம்ப ஒரு அழகான கலர். அதுக்கு dark bottle green colour combination, contrast pallu and blouse. Colour combination எல்லாமே செலக்டிவ் கலர் காம்பினேஷன், ரொம்ப நீட்டாக கொடுத்து ஓட்டியிருக்காங்க. அடுத்து ஒரு எலிஃபண்ட் கிரீன் கலர், அதுக்கு dark navy blue colour combination. Copper zari நல்லா மின்னும், நல்லா எடுத்து கொடுக்குது இந்த கலருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு டிசைன் பாருங்க, நல்லா ஒரு லென்த்தா இருக்குது பல்லு, சூப்பரா இருக்கும் அந்த மாதிரி இருந்தா. Navy blue colour, navy blue கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டபுள் கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல கலர் காம்பினேஷன், ப்ளூக்கு green, contrast pallu and blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல். நல்ல ஒரு அழகான புட்டா டிசைன், குட்டியா ஃபேன்சியா அழகா இருக்கு. அடுத்து டீல் ப்ளூ கலர், அதுக்கு இங்க் ப்ளூ கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். பார்டர் வர இடத்துல பெரிய புட்டா டிசைன்ஸ் வரும். Flower pattern full and full mango புட்டா வருது பாடியில. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து கிரீம் கலர், ஹாஃப் ஒயிட், அதுக்கு ஒரு லைட் ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன், பாஸ்டல் கலர் சூப்பராக இருக்கு. Contrast pallu and blouse. Copper zari use பண்ணி ரவுண்ட் புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு எமரல்ட் கிரீன், அதுக்கு dark navy blue colour combination. இது ப்ளூக்கு கிரீனோ கிரீனுக்கு ப்ளூ எந்த கான்ட்ராஸ்ட் வந்தாலும் இந்த ரெண்டு கலரும் ரொம்ப நல்லா இருக்கும். Contrast pallu and blouse. Dark navy ப்ளூக்கு copper zari ரொம்ப அழகா எடுத்து கொடுக்கும். நல்ல ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா மின்னும், ட்வின் ஷேடு.
அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. Box டிசைனில் ஒரு டிசைன் ப பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வாடாமல்லி கலர், அதுக்கு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன். இந்த காப்பர் சரி கலர் மாதிரி மேட்ச் ஆகும். பல்லு கலரு ரொம்ப ஒரு அழகான combination, contrast pallu and blouse. அடுத்து சில்வர் கிரே கலர், அதுக்கு அழகான காம்பினேஷன். இதுக்கு மெரூன் ரெட் கலர், இதில் காம்பினேஷன் நல்லா இருக்கும். ப்ளூ நேவி ப்ளூ காம்பினேஷன் நல்லா இருக்கும். இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூவில் கொண்டு வந்திருக்கும். இதில் சாரீஸ் நிறைய இருக்குது, பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் பல்லு டிசைன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன்ஸ் காப்பர் சரியில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு இங்க் ப்ளூ கலர், அதுக்கு டீல் கிரீன் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன், நல்லா இருக்கு. காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ரேட் எல்லாமே five double nine, shipping charges அடிஷ்னலாக வரும். சென்ட் பண்ணுற கொரியர் சர்வீஸ் ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பார்க்க போகிற சாரி ஒரு எலிஃபண்ட் கிரீன் கலருக்கு dark maroon colour combination. Combination ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு mustard green colour, mehndi green மாதிரி வரும். அதுக்கு dark elephant green colour combination. ரொம்ப ஒரு super combination. Contrast pallu and blouse. இதுலேயும் பார்டர் வர இடத்துல பெரிய புட்டா டிசைன், சாரி ஃபுல்லாக குட்டி புட்டா டிசைன் வருது. அடுத்து டார்க் நேவி ப்ளூ கலர், அதுக்கு ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி ஒரு லைட் கலர், ரொம்ப ஒரு அழகான colour combination. Copper zari use பண்ணி புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு teal blue colour, teal blue கலருக்கு light lavender colour combination, lavender blue மாதிரி வரும். நல்ல ஒரு அழகான கலர் டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ப்ளூ கலருக்கு இந்த காப்பர் சரி நல்லா மின்னுது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அதே டிசைன் கலர் பாருங்க, ஒரு மெஜந்தா பிங்க் கலர், அதுக்கு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன் இது ரெண்டும். Contrast pallu and blouse. Full and full இதுல கிளி டிசைன் வருது பல்லு டிசைன்ல. சாரியில பாடியில ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு எமரல் கிரீன், அதுக்கு dark navy blue colour combination. சாரியோட ஃபுல் வியூ, ரொம்ப ஒரு அழகான பல்லு, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு குங்கும கலர். குங்கும கலருக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பர் காம்பினேஷன். குட்டி புட்டா டிசைன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் ரொம்ப நீட்டாக சிம்பிள் டிசைன்ஸில் அழகாக இருக்கு. அடுத்து ஒரு half white colour. Half white கலருக்கு லைட் ஆஷ் கலர் காம்பினேஷன். அழகான colour combination. Contrast pallu and blouse. Full and full copper zari use பண்ணியிருக்காங்க. Navy blue colour. Navy blue கலருக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் காம்பினேஷன். காப்பர் சரி நல்லா எடுத்து கொடுக்கும். கலர் டார்க் கலருங்கிறதுனால பார்டர் வர இடத்துல பெரிய புட்டா டிசைன்ஸ் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு Rexona colour, light blue colour combination. இதுவும் ட்வின் ஷேட். வார்ப்பு ரெக்ஸோனா கலர், அந்த அழகா இருக்கும் colour. Contrast pallu and blouse. இது ஒரு அழகான ப்ளூ கலர் ஷேடு கிடைக்குது. நல்ல ஒரு சூப்பர் கலர். அடுத்து mehndi green blue colour combination. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா ஒரு மைல் டிசைன் வருது. அழகான பல்லு design, contrast pallu and blouse. எல்லாமே ட்வின் ஷேட், டபுள் ஷேட் கிடைக்கும். சாரி ரெகுலர் வாஷ்க்கு ஒன்றுமே ஆகாது. ரெகுலர் வியர்க்கெலாம் ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அடுத்து ஒரு டார்க் பர்பிள் கலர். பர்பிள் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு dark navy blue colour combination. பெரிய புட்டா வந்து பார்டர் வர இடத்துல வந்திருக்கு. ஃபுல் சாரியோட full and full mango butta design வரும். பல்லு ஒரு நீட்டான அழகான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.